கர்த்தருடைய வார்த்தை எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஆமென். மரியாள் கேட்குறாப்புல, ஆண்டவரே நான் கன்னியா இருக்கிறேன், நான் இன்னும் புருஷனை அறியலை, எப்படியப்பா நான் குழந்தை பிறப்பேன், குழந்தையை பெற்றெடுப்பேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆமா மரியாளே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும். என் கிருபை போதும், அது குழந்தையை பெற்றெடுக்கிறதுக்கான பலத்தை தரும் அப்படின்னு சொன்னார் பாருங்க. என் பலன் உன்னதத்திலிருந்து வருகிற பலத்தினால் நிரப்பப்படுவாய். சொல்லுங்க, கிருபைனாலும் தேவ பலனாலும் ஒண்ணுதான். ஆமென். தேவ கிருபை உங்க மேல இருக்கிறதுனால தேவ பலம் உங்களை ஒவ்வொரு நாளும் நிரப்பிக்கொண்டே இருக்கிறது. கையை தட்டி ஒவ்வொரு நாளும் உங்களை நிரப்புறது தேவ பலன். அந்த பலத்துல தான் நீங்க எல்லாத்தையும் ஜெயிக்க முடியும். உங்க சுய பலத்துல இல்லை, சரிங்களா? அதனாலதான் பலத்தினாலும் அல்ல, சொல்லுங்க, பராக்கிரமத்தினாலும் அல்ல, இந்த வருஷம் வாக்குத்தத்தம் கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். சொல்லுங்க, ஏன் பலத்தினால் அல்ல, என்னுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, எனக்குள் இருக்கிற கர்த்தருடைய பலத்தினாலே அவருடைய கிருபை எனக்கு போதும், என்னுடைய பலவீனம் எல்லாம் பலமாய் மாறும். கையை தட்டி, கையை தட்டி, நல்லா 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 சொல்லுங்க, சொல்லுங்க. என் பலவீனத்திலே அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும். அதுதான் கிருபை. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஓ, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்ணில் கிருபை கிடைத்தது. ஆமேன். அவனும் அவன் குடும்பமும் தப்புவிக்கப்பட்டார்கள். பெரிய இயற்கை சீற்றம், அதுல மாட்டின சிக்கன சின்ன பின்னம் ஆக வேண்டியதுதான். ஆனாலும் தேவனுடைய கிருபை அவன் குடும்பத்தை காப்பாற்றியது. ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, ஆமேன். ஆமா, உங்க வாழ்க்கையில பெரிய புயல்ல, ஆமேன், சிக்கல்ல மாட்டி சின்ன பின்னமா, ஆமா, போக வேண்டிய உங்களை அப்பாவுடைய கிருபையின் கரம் தாங்கி பிடித்து உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். அதனாலதான் தாவீது பாடுறார் சங்கீதத்துல, உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது. கையை தட்டி. அது தாங்குதான். எப்படி தாங்குது? நோவாவை பேழைக்குள்ள வச்சு தாங்குனது போல தாங்குதான். ஆமே சொல்லுங்க, அவருடைய கிருபை என்னை தாங்குகிறது. ஆமே, அவர் தான் உங்களை தாங்குறார். ஆமே, ஆமே, ஆமே. உங்க பலவீனத்தை பூரா பலமா மாத்திட்டு இருக்கிறார். பிரதர் இருக்கிறீங்களா? உங்க பலவீனத்தை பூரா பலமா மாத்துறார். உங்க பலவீனத்தை பூரா பலமா மாத்துறாரு சிஸ்டர். ஆமேன். அப்படியே ரிசீவ் பண்ணிக்க. உங்களுக்கான வார்த்தை வாங்கி உள்ள போட்டுக்காங்க. பெரிய விடுதலை ஏசப்பா செய்ய போறார் உங்க வாழ்க்கையில. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. ஓ thank you daddy. ஆமேன், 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 ஆமேன். ஆமா, சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். சொல்லுங்க, சின்ன மனுஷனான எனக்குள்ள பெரிய ஆண்டவர் இருக்கிறாரு, பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். கையை தட்டி. ஆமா, அடுத்த லிரிக்ஸ் என்னது? என்ன கொண்டு அற்புதங்கள் நடக்கும். கையை தட்டி. நல்லா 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 நல்லா.